பக்தி கடல் அன்பர்களுக்கு வணக்கம். நவகிரகங்களுக்குரிய தமிழ் மந்திரங்கள். நமக்கு மொத்தம் ஒம்பது நவகிரகங்கள் உள்ளது. சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான் என்று ஒம்பது நவகிரகங்கள் உள்ளது. கோவிலுக்கு சென்று ஒம்பது நவகிரகங்களை சுற்றி வரும்போது ஒம்பது முறை சுற்றி வர வேண்டும். அதில் ஒவ்வொரு முறையும் இந்த ஒம்பது மந்திரத்தை கூறி வரவும். சூரிய பகவான் கூறிய மந்திரம்: சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூரியா போற்றி, சுகந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். சந்திர பகவான் கூறிய மந்திரம்: எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் போற்றி, சந்திரா போற்றி, சத்குரு போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. செவ்வாய் பகவான் கூறிய மந்திரம்: சிறுப்புரு மணியே செவ்வாய் தேவே, குறைவில்லா தருவாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி, அங்காரனே அவதிகள் நீக்கு. புதன் பகவான் கூறிய மந்திரம்: இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பத தன்னாள்வாய் பன்னொளியானே உதவிய அருளும் உத்தம போற்றி. குரு பகவான் கூறிய மந்திரம்: குணமிகு வியாழன் குரு பகவானே மனமுள வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழபர குருநேசா ஹரே, தோஷம் இன்றி கடாட்சரம் தருவாய் போற்றி. சுக்கிர பகவான் மந்திரம்: சுக்கிர மூர்த்தி சுபம் சுகம் இருவாய், வக்கரம் இன்றி வரமிக தருவாய், வெள்ளி சுக்கர வித வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்களுக்கே. சனீஸ்வர பகவான் கூறிய மந்திரம்: சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்திருவாய், சச்சரவின்றி சாகச நெறியினில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ராகு பகவான் கூறிய மந்திரம்: அரவேணு ராகு ஐயனே போற்றி, கரவா தருவாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி, ராகு கனியோ ரம்மியோ போற்றி. கேது பகவான் கூறிய மந்திரம்: கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி, பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்கு இன்றி கேது தேவே கேண்மையாய் ரட்சி.